வாங்க கொத்தமல்லி சம்மந்தி சாதம் எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்க போகலாமா? ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூடி தேங்காவை திருவி எடுத்துக்கிறேன். தேங்காய் கூடவே கொத்தமல்லி எடுத்துக்கிறேன். எந்த அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்குமோ அந்த அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துக்கிறேன். காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 5 பல்லு பூண்டு, சீரகம் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போது ஒரு பேனில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் நெய்யும் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு, வேர்க்கடலையும் ஆட் பண்ணிக்கிறேன். முந்திரி ஒரு 4 முந்திரி ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் ஆனியனை கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஆனியனையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய், கொத்தமல்லி, பச்சை மிளகா, பூண்டு, சீரகத்தை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கிறேன். ஒரு 5 மினிட்ஸ், 5 to 10 minutes கிட்ட நல்லா வதக்கிக்கிறேன். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ரைஸ்க்கும் சேர்த்து நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நான் வடித்து ஆற வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை ஆட் பண்ணிக்கிறேன். ரைஸ் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ரைஸ் உடையாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், கொத்தமல்லி சம்மந்தி சாதம் ரெடி. நீங்களும் இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இது போல் ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.